மணியக்காரம்பாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் பின்னலாடை கொரியர் நிறுவனத்தில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. இந்த சம்பவத்தில் பல லட்சம் மதிப்புள்ள பின்னலாடைகள் எரிந்து சேதமடைந்தன. முதலிப்பாளையம் சிட்கோ பகுதியில் உற்பத்தி செய்யப்பட்ட பின்னலாடைகள் மணியக்காரம்பாளையம் சாலையில் உள்ள இந்த கட்டிடத்தில் வைக்கப்பட்டு ஆன்லைன் ஆர்டர்களுக்கு ஏற்ப பல்வேறு பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டு வந்தன. இன்று காலை திடீரென கட்டிடத்தின் ஒரு பகுதியில் தீப்பற்றி எரிய தொடங்கியது. தீ விபத்தை கண்டதும் அங்கிருந்த பணியாளர்கள் உடனடியாக வெளியேறினர். கட்டிடத்தில் இருந்து அடர்த்தியான கரும் புகை வெளியேறியது. உடனடியாக tiruppur தெற்கு தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. 3 தீயணைப்பு வாகனங்களில் வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டனர். தீ விபத்தின் காரணமாக கட்டிடம் கடுமையாக சேதமடைந்தது. கட்டிடத்தின் பல பகுதிகளில் விரிசல் ஏற்பட்டு இடிந்து விழும் அபாயம் ஏற்பட்டுள்ளதால் பொதுமக்கள் அப்பகுதிக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. கட்டிடத்தின் பின்புறத்தில் உள்ள பின்னலாடை உற்பத்தி நிறுவனங்களுக்கு தீ பரவாமல் தடுக்கும் நடவடிக்கைகளிலும் தீயணைப்பு வீரர்களும் தொழிலாளர்களும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த தீ விபத்தின் காரணம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.